தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் ஆளுங்கட்சியான திமுகவின் இந்தியா கூட்டணியில் ஒரு மிகப்பெரிய விரிசல் வெளிப்படையாக தெரிய தொடங்கியுள்ளது. இதுவரை அமைதியாக இருந்த காங்கிரஸ் கட்சிக்குள் ஆட்சியில் அதிகார பகிர்வு என்ற ஒற்றை சொல் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. சென்னையில் இன்று நடைபெற்ற ஜனநாயகன் பொங்கல் விழா காங்கிரஸ் கட்சி உட்கட்சி பூசலையும் திமுகவுடனான அந்த தொப்புள் கொடி உறவில் ஏற்பட்டுள்ள சிக்கலையும் ஊருக்கே வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருபத்தைந்து இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் பதினெட்டில் வென்றது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வென்ற E V K S Elangovan தொகுதி பின்னர் திமுக வசம் சென்றதால் தற்போது காங்கிரசிடம் பதினேழு எம்எல்ஏக்கள் உள்ளன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காங்கிரஸ் தலைவர்களின் கணக்கு வேறாக இருக்கிறது. நாற்பது முதல் எழுபது தொகுதிகள் வரை வேண்டும். நாங்கள் வெறும் ஓட்டு வங்கியாக மட்டும் இருக்க முடியாது, அமைச்சரவையிலும் எங்களுக்கு இடம் வேண்டும் என்பது அவர்களின் பிரதான கோரிக்கை. இந்த கோரிக்கையை முன்வைத்து திருச்சி வேலுசாமி தரப்பு தீவிரமாக இயங்கி வருகிறது. திமுகவை மறைமுகமாகவும் நேரடியாகவும் விமர்சித்து வரும் திருச்சி வேலுசாமி தனது கோரிக்கையை வலியுறுத்த சென்னை கோயம்பேட்டில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் ஜனநாயகன் பொங்கல் என்ற வினோதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார். மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை கூட்டணி பற்றி யாரும் பொதுவெளியில் பேசக்கூடாது என்று வாய்மொழி உத்தரவு பிறப்பித்திருந்தும் அதை மீறி அருள் பெத்தையா, செல்வம் போன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் அங்கு திரண்டனர். பொங்கல் பானை அடுப்பில் ஏறவிருந்த நேரத்தில் கோயம்பேடு ஹோட்டலுக்குள் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அதிரடியாக நுழைந்தனர். நிகழ்ச்சிக்கு அனுமதி இல்லை, உடனே கலைந்து செல்லுங்கள் என்று மிரட்டத் தொடங்கினர். இதன் பிறகு திருச்சி வேலுசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது போலீசார் எங்களை மிரட்டியது மட்டுமல்லாமல் உங்களை தாக்க ஒரு பெரிய குண்டர் படை வந்து கொண்டிருக்கிறது, ஓடி போய்விடுங்கள் என்று எச்சரித்தனர். இதுவரை ரவுடிகளிடமிருந்தும் மக்களை பாதுகாப்பும் போலீஸை தான் பார்த்திருக்கிறேன். ரவுடி வருவதாக சொல்லி மக்களை மிரட்டும் போலீஸை இப்போதுதான் பார்க்கிறேன் என்று ஆவேசப்பட்டார். திருச்சி வேலுசாமி தரப்பு சொன்னது போலவே அடுத்த சில நிமிடங்களில் இருபதுக்கும் மேற்பட்டோர் ஹோட்டலுக்குள் புகுந்து வேலுசாமி ஒழிக என்று கோஷம் போட்டனர். இரு தரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பொங்கல் விழா பாதியிலேயே ரத்து செய்யப்பட்டது. இந்த தாக்குதலின் பின்னணியில் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை இருப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அருண் பெத்தையா பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறார். இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து செய்தியாளர்கள் செல்வ பெருந்தகையிடம் கேட்டபோது அவர் அனைத்தையும் மறுத்தார். அந்த சம்பவத்திற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, என் மீது வீண் பழி சுமத்துகிறார்கள், ஜார்ஜ் என்ற பெயரில் என்னிடம் ஓட்டுநர் எவரும் பணிபுரியவில்லை என்று ஒற்றை வரியில் முற்றுப்புள்ளி வைத்தார். இந்த ஜனநாயகன் பொங்கல் ரகளை வெறும் உட்கட்சி பூசல் மட்டுமல்ல, இது திமுக தலைமைக்கு விடுக்கப்பட்ட ஒரு சிக்னல்.
காங்கிரஸ் இப்படி பகிரங்கமாக பிரிந்து நிற்பது திமுகவுக்கு பலவீனமாக அமையலாம். மறுபுறம் நடிகர் விஜயின் ஜனநாயகன் படத்தின் பெயரிலேயே இந்த விழாவை வேலுசாமி நடத்தியிருப்பது அவர் தவெக பக்கம் சாய்கிறாரோ என்ற சந்தேகத்தையும் கிளப்பியுள்ளது. அதிமுக, பாஜக, பாமக கூட்டணி ஒருபுறம் வலுவடைந்து வரும் வேளையில் காங்கிரஸ் கட்சிக்குள் நடக்கும் இந்த குத்து சண்டை இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. trichy velusamy போன்ற சீனியர் தலைவர்களை ஒடுக்க selvaperunthagai முயற்சிப்பதாக ஒரு தரப்பும், கட்சியின் கட்டுப்பாட்டை மீறுபவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது சரிதான் என மறுதரப்பும் பேசி வருகின்றனர். எது எப்படியோ ஜனநாயகன் பொங்கல் இன்று கசந்து விட்டது. திமுகவிடம் அதிகார பங்கு கேட்க போய் சொந்த கட்சி தொண்டர்களிடமே அடிவாங்கும் நிலைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டிருப்பது அக்கட்சியின் பரிதாப நிலையை காட்டுகிறது. டெல்லி மேலிடம் தலையிட்டு இந்த விரிசலை சரி செய்யுமா அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் நிலைக்கு தள்ளப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.